ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், துயரங்களை தூர துரத்தும் சக்தி வாய்ந்த வாராகி அம்மன் வழிபாடு, கடனடைய வாராகி அம்மன் வழிபாடு என்று பெரியவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன வழிபாடு என்பதை குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. வாராகி அம்மன் சப்த கன்னிகளில் ஒருவராக திகழ்கிறார். வாராகி அம்மன் உருவத்தில் மாறுபட்டு இருந்தாலும் உள்ளத்தால் தாய்மை உணர்வு கொண்ட தெய்வம். துயர் என்று தன் முன் வந்து நிற்பவர்களின் துயரை காணாமல் போக செய்துவிடக்கூடிய அற்புதமான தெய்வம் என்றால் அது வாராகி அம்மன் தான். இந்த வாராகி அம்மனை நினைத்து பஞ்சமி திதியில் நாம் செய்யும் ஒரு வழிபாடு நம்முடைய துயர் அனைத்தையும் நீக்கிவிடும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. பிரச்சனை இல்லாத மனிதர்களே இன்று கிடையாது. ஒரு சில வாழ்க்கையில் பிரச்சனையை தவிர வேறு ஒன்றுமே இருக்காது. நினைத்த காரியம் எதுவும் நடக்காது. வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனையாகவே இருக்கும். இப்படி எந்த வகையிலும் நிம்மதி இல்லாமல் இருப்பவர்கள் பஞ்சமி திதியில் ஒரு சிறிய மூட்டையை கட்டி வாராகி அம்மனுக்கு வைத்து வழிபடும் போது அவை அனைத்தும் நிவர்த்தி ஆகும் என்று சொல்லப்படுகிறது. அந்த வழிபாட்டை பற்றி இப்போது தெரிந்து கொள்ளலாம். வளர்ப்பிறை பஞ்சமி திதி வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த நாள். இந்த நாளில் அவரை வணங்கும் போது நம்முடைய வேண்டுதல் உடனே நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. பஞ்சமி திதியில் வீட்டில் வாராகி அம்மன் படத்தை வைத்து வழிபடுபவர்கள் படத்திற்கு முன் ஒரு அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். படம் இல்லாதவர்கள் ஒரே ஒரு அகல் விளக்கை வாராகி அம்மனுக்காக ஏற்றி அந்த தீபத்தையே தாயாக நினைத்து இதை செய்யலாம். இவருக்கு நெய்வேத்தியமாக கிழங்கு வகைகளை படைக்கலாம் அல்லது கற்கண்டு சேர்த்து பாலை மட்டும் கூட நன்றாக காய்ச்சி வைத்து வழிபடலாம். அதேபோல் இவருக்கு சிகப்பு நிறமுள்ள பூக்கள் மிகவும் பிடிக்கும். எனவே செம்பருத்தி போன்ற மலர்களால் இவர்களுக்கு மாலை தொடுத்து போடலாம். நீங்கள் வெறும் விளக்கு வைத்து ஏற்றும் போது விளக்கின் அருகில் பூவை வைத்து விடுங்கள். இன்றைய தினத்தில் இவரை நினைத்து ஒரு முடிச்சை கட்டி வைக்க வேண்டும். இதற்கு முதலில் ஒரு பச்சை நிற சிறிய துணி எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் மூன்று கிராம்பு, மூன்று ஏலக்காய், மூன்று மிளகு, ஒரு விரலி மஞ்சள், ஒரு வசம்பு என அனைத்தையும் வைத்து பிறகு பச்சை நிற நூலால் இந்த முடிச்சை கட்டிவிடுங்கள். இந்த முடிச்சை கட்டும்போது உங்களை பாடாய்படுத்தும் துயர் நீங்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். இப்படி வேண்டிய பிறகு தாயாரிடம் உங்கள் கோரிக்கையை சொல்லி கண்ணீர் மல்க வேண்டி அவரின் படத்தின் அருகே இந்த மூட்டையை வைத்து விடுங்கள். இவையெல்லாம் செய்த பிறகு உங்கள் வீட்டின் அருகில் வாராகி அம்மன் கோவில் இருந்தால் அங்கு சென்று வணங்கிவிட்டு வாருங்கள். ஒவ்வொரு நாளும் பூஜை செய்யும் போது இந்த முடிச்சுக்கு ஊதுவத்தி காட்டி அன்னையை நினைத்து மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள்.
கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து துயர் தீர்க்கும் வாராகி தாயாரை நினைத்து இந்த ஒரு வழிபாடு செய்தால் நம்முடைய வாழ்வில் இருக்கும் அனைத்து துன்பங்கள், துயரங்கள், கடன் பிரச்சனைகள் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை வாழலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த வழிபாட்டில் நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையோடு செய்து பலனை பெறலாம். வாராகி அம்மன் மனித உடலும் வாராகி பன்றி முகமும் கொண்டவள். கோபத்தின் உச்சம் தொடுபவள். ஆனால் அன்பிலே ஆதரவிலே மழைக்கு நிகரானவள். இவளது ரதம் கிரி சக்கரக்காட்டு பன்றிகள் இழுக்கும் ரதமாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மனமுருக பிரார்த்தனை செய்தால் குழந்தை பாக்கியம் கைகூடுகிறது. தவிர வழக்கு விவகாரங்கள், வியாபார சிக்கல்கள், கோர்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் குறித்து வாராகி அம்மனிடம் வேண்டிக் கொண்டால் பிரச்சனைகள் தீர்க்கின்றன. அதே மாதிரி வாராகி அம்மனுக்கு சிறப்பு நூத்தி எட்டு போற்றி இருக்கு. அதை சொல்லி பூஜை செய்தா ரொம்பவே நல்லது. அது என்ன நூத்தி எட்டு போற்றி அப்படின்னு பார்க்கலாம். நானும் மாதத்துல ஒரு தடவை வாராகி அம்மன் பஞ்சமி பூஜையில கலந்து கொள்வேன். இந்த நூத்தி எட்டு போற்றியும் படிப்பேன். ரொம்பவே நல்லது, வாழ்க்கையில நடக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. வாங்க இப்ப நூத்தி எட்டு போற்றிய பார்க்கலாம். ஓம் வாராகியே போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் சத்தியமே போற்றி, ஓம் சாகமே போற்றி, ஓம் புத்தியே போற்றி, ஓம் வித்ருவமே போற்றி, ஓம் சித்தாந்தி போற்றி, ஓம் நாதாந்தி போற்றி, ஓம் வேதாந்தி போற்றி, ஓம் சின்மயா போற்றி, ஓம் ஜெகஜோதியே போற்றி, ஓம் ஜெக கஜனியே போற்றி, ஓம் புஷ்பமே போற்றி, ஓம் மதிவதனியே போற்றி, ஓம் மனோநாசினியே போற்றி, ஓம் கலைஞானமே போற்றி, ஓம் சமத்துவமே போற்றி, ஓம் சம்பத்கிரினியே போற்றி, ஓம் பனை நீக்கியே போற்றி, ஓம் துயர் தீர்ப்பாயே போற்றி, ஓம் தேஜஸ்வினியே போற்றி, ஓம் காமநாசினியே போற்றி, ஓம் யகாதேவியே போற்றி, ஓம் மோட்ச தேவியே போற்றி, ஓம் ஞானமளிப்பாய் போற்றி, ஓம் ஞானவாரிணியே போற்றி, ஓம் தேனானாய் போற்றி, ஓம் திகட்டாதிருப்பாய் போற்றி, ஓம் தேவகானமே போற்றி, ஓம் கோலாகலமே போற்றி, ஓம் குதிரை வாகினியே போற்றி, ஓம் பன்றி முகத்தாய் போற்றி, ஓம் ஆதிவாராகியே போற்றி, ஓம் அநாதரட்சகியே போற்றி, ஓம் ஆதாரமாவாய் போற்றி, ஓம் ஆகாரளித்தாய் போற்றி, ஓம் தேவிக்குதவினாய் போற்றி, ஓம் தேவர்க்கு தேவியே போற்றி, ஓம் ஜுவாலாமுகியே போற்றி, ஓம் மாணிக்க வீணோ போற்றி, ஓம் மரகதமணியே போற்றி, ஓம் மாதாங்கியே போற்றி, ஓம் ஷியாமலி போற்றி, ஓம் வாக்வாராகியே போற்றி, ஓம் ஞானகேணியே போற்றி, ஓம் புஷ்பபாணியே போற்றி, ஓம் பஞ்சமியே போற்றி, ஓம் தண்டினியே போற்றி, ஓம் சிவாயலி போற்றி, ஓம் சிவந்தரூபியே போற்றி, ஓம் மதனோற்சவமே போற்றி, ஓம் ஆத்மவித்தையே போற்றி, ஓம் சமேஸ்ரபியே போற்றி, ஓம் சங்கீத்தவாணியே போற்றி, ஓம் குவலை நிறமே போற்றி, ஓம் உலக்கை தரித்தாய் போற்றி, ஓம் சர்வஜனனியே போற்றி, ஓம் மீளாட்பு போற்றி, ஓம் காமாட்சி போற்றி, ஓம் பிரபஞ்ச ரூபியே போற்றி, ஓம் முக்கால ஞானியே போற்றி, ஓம் சர்வகுணாதியே போற்றி, ஓம் ஆத்மவயமே போற்றி, ஓம் ஆனந்தானந்தமே போற்றி, ஓம் நேயமே போற்றி, ஓம் வேத ஞானமே போற்றி, ஓம் அகந்தையழிப்பாய் போற்றி, ஓம் அறிவழிப்பாய் போற்றி, ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி, ஓம் கலையுள்ளமே போற்றி, ஓம் ஆன்ம ஞானமே போற்றி, ஓம் சாட்சியே போற்றி, ஓம் ஸ்வப்னவாராகியே போற்றி, ஓம் சௌந்தரநாயகியே போற்றி, ஓம் மரணமளிப்பாய் போற்றி, ஓம் ஹிருதயவாகினியே போற்றி, ஓம் ஹிமாச்சல தேவியே போற்றி, ஓம் நாதநாமக்கிரியே போற்றி, ஓம் உருகும் கோடியே போற்றி, ஓம் உழுக்கும் மோகினியே போற்றி, ஓம் உயிரின் உயிரே போற்றி, ஓம் உறவின் ஊற்றே போற்றி, ஓம் உலகமானாய் போற்றி, ஓம் வித்யாதேவியே போற்றி, ஓம் சித்தவாகினியே போற்றி, ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி, ஓம் இளையமாவாய் போற்றி, ஓம் கல்யாணியே போற்றி, ஓம் பரஞ்சோதியே போற்றி, ஓம் பரபிரம்மியே போற்றி, ஓம் பிரகாச ஜோதியே போற்றி, ஓம் யுவனகாந்தியே போற்றி, ஓம் மௌனதவமே போற்றி, ஓம் மேதினி நடத்துவாய் போற்றி, ஓம் நவரத்ன மாலிகா போற்றி, ஓம் துக்கநாசினியே போற்றி, ஓம் குண்டலினியே போற்றி, ஓம் குவலயமேனியே போற்றி, ஓம் வீணையொலியே போற்றி, ஓம் வெற்றி முகமே போற்றி, ஓம் சூதனை அழிப்பாய் போற்றி, ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி, ஓம் அண்ட பேரண்டமே போற்றி, ஓம் சகலமறிவாய் போற்றி, ஓம் சம்பத் வழங்குவாய் போற்றி, ஓம் நோயற்ற வாழ்வழிப்பாய் போற்றி, ஓம் நோன்புக்கு வருவாய் போற்றி, ஓம் வாராகி பதமே போற்றி போற்றி. அவ்வளோதாங்க. வாராகி அம்மனுக்கு இந்த நூற்றி எட்டு போற்றி. வாராகி அம்மனின் அருள் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கட்டும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.